இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வியாபார ஸ்தலங்களில் திருஷ்டி அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன வழிமுறையை கையாண்டால் அந்த திருஷ்டியிலிருந்து, இது வியாபார ஸ்தலங்கள்லேயும் உண்டு, வீடுகள்லேயும் உண்டு, மனிதர்களுக்கு மனிதர்களும் உண்டு, விலங்குகளுக்கும் உண்டு. இப்படி அந்த திருஷ்டிங்கிறது வியாபாரம் சரி நல்லா போய்கிட்டு இருக்கும், நல்லா தான் போகும். நமக்கு வியாபாரம் பத்து வருஷமாக பண்ணிகிட்டு இருப்பாங்க, எந்த குறையும் இல்லாமல் வியாபாரம் பயணம் பண்ணிக்கிட்டே இருப்போம். திடீர்னு பார்த்தா கிடைக்குது, நிறைய இடத்துல கிடைக்குதுன்றதுனால பெரிய விலையும் கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையிலோ இல்லை பெரிய கடைகள்லையோ அல்லது ஆன்லைன்லையோ அந்த அந்த தற்போதைக்கு இருக்கிற திருஷ்டி கூட போயிடும். கட்டி தொங்க விடுறது தனி. நீங்கள் மூணு மாதம் கழிச்சு கழட்டும் போது அப்படிலாம் சுற்றக்கூடாது. கழட்டினா தூக்கி போய் போட்டுடணும். ஏன்னா அதில் நிறைய திருஷ்டிகள் ஏறி இருக்கும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வியாபார ஸ்தலங்களில் திருஷ்டி அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன வழிமுறையை கையாண்டால் அந்த திருஷ்டியிலிருந்து விலகலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்ணடி அப்படிங்கிறது எதுனா திருஷ்டியை தான். இந்த திருஷ்டிக்கு பெரிய முக்கியத்துவம் உண்டு. ஆன்மீக விஷயங்களில் ஆன்மீகவாதிகளுக்கு மத்தியில் ஒரு வார்த்தை புழக்கத்தில் இருக்கும். அதாவது செய்வினை ஏவல் பில்லி சூனியம்னு சொல்லப்படுற செய்வினையை கூட சரி பண்ணிடலாம், திருஷ்டியை சரி பண்ணுறது கஷ்டம்னு பொதுவான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. ஏன்னா ஒருத்தர் செய்வினை பண்ணணும்னா அதுக்கு பல விதமான விஷயங்கள் தேவைங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் திருஷ்டிக்கு எதுவுமே வேண்டாம். அப்படி அப்படி ஒரு பார்வை பார்த்து வந்துட்டானா அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஆ புது புடவையா ஆ அப்படின்னா முடிஞ்சு போச்சு. காரா வாங்கிட்டானா அவள்தான். இப்படி ஒரு ஏக்கத்துடன் ஒரு எரிச்சலுடன் ஒரு பார்வையை பார்த்துட்டா அதுக்கு பேர் திருஷ்டின்னு சொல்கிறோம். கண் திருஷ்டின்னு சொல்கிறது உண்டு. இந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டும் போது கூட யாரும் பார்க்காத மாதிரி ஊ ஊட்டுவாங்க. ஏன்னா குழந்தை இவ்வளோ சாப்பிட்டுடுதேன்னு யாராவது திருஷ்டி வச்சுருவாங்களாம். பால் கொடுக்குற அந்த புட்டியை கூட மறைச்சிக்குவாங்க, ஒரு துணி போட்டு மறைச்சிக்கிறது உண்டு அந்த பால் புட்டியை கூட. ஏன்னு கேட்டால் பிறர் பார்த்து கண் வச்சுட்டா குழந்தை பாலை குடிக்காது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இது வந்து எல்லா இடங்கள்லையும் இந்த நம்பிக்கை உண்டு. இது மதம் சார்ந்து தனி, மதத்துக்குள்ளேயே வராது. மனிதனாக பிறந்துட்டாலுமே இந்த திருஷ்டியை மட்டும் நம்புவாங்க. மற்றதெல்லாம் நம்புறாங்க நம்பலைங்கிறது அப்புறம்.
ஆனால் திருஷ்டிங்கிறது ரொம்ப முக்கியம். இது எல்லா மதத்துக்காரர்களுக்கும் எடுத்துக்கிற ஒரு பொதுவான ஒரு கருத்தான ஒரு விஷயம்தான் இது. ஏன்னா அந்த அளவுக்கு திருஷ்டி மற்றவர்களை நம்மை பாதிக்க வைத்து விடும் அப்படின்வாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம கேட்டிருப்பாங்க, என்ன இது புதுசா வாங்கிட்டீங்க ம் அப்படின்னா ஏதாவது ஒன்று அது பாதிக்கும் பாருங்கள். ஒரு ரிப்பேராக போயிடும், இல்லை எங்கன்னா இடிப்போம் வண்டியாக இருந்தால், இல்லை ஒரு புடவைனா கிழிக்கும். ஒரு சில பேர் ஒரு சில பேர் பார்வை பட்டுருச்சுனாலுமே முடிஞ்சு போச்சு. இதை பல பேர் சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா அந்த திருஷ்டிக்கான ஒரு பலன் அது. அது எப்படின்னா ஒரு ஏக்கத்தினால வரக்கூடிய ஒரு வார்த்தையாகவும் இருக்கும், எரிச்சலில் வரக்கூடிய வார்த்தையாகவும் இருக்கும், பொறாமையில் வரக்கூடியதாகவும் இருக்கும். இது ஒரு நெகட்டிவாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவங்க. அதனால் அந்த திருஷ்டியாகப்பட்டது, ஒருத்தருக்கு திருஷ்டி பண்ணணும் அப்படின்னா இவங்க நினச்செல்லாம் பண்ணுறதில்ல, அதுக்காக மெனக்கிறதெல்லாம் கிடையாது. நான் இந்த சொன்னாலே இந்த மூணு விதத்தில் ஏதாவது ஒரு விதமாக நம்ம ஆ அப்படின்னா முடிஞ்சு போச்சு. பா அவன் பெருமூச்சு விட்டுட்டான்யா, முடிஞ்சு போச்சு, இத்தோட அவ்வளோதான் கதை. ஐயோ அதுவா அந்த பொண்ணு பேர் அந்த அம்மா இதை பார்த்து பெருமூச்சு விட்டுச்சா, இதோட விளங்கின மாதிரி தான் அப்படிலாம் வார்த்தையை நம்ம கேள்விப்படுவோம். இது வந்து ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் இந்த திருஷ்டி அப்படிங்கிறது. இது வியாபார ஸ்தலங்கள்லேயும் உண்டு, வீடுகள்லேயும் உண்டு, மனிதர்களுக்கு மனிதர்களும் உண்டு, விலங்குகளுக்கும் உண்டு. இப்படி அந்த திருஷ்டிங்கிறது இப்படி தான். ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறோன்னா அப்படின்ட்டு பக்கத்துலேருந்து வந்து சொன்னால் இது சூப்பராக இருக்குதே, பரவாயில்லையே, உங்களுக்கு ரொம்ப சீப்பாக கிடச்சிதே, ஃப்ரீயாவாக கிடச்சிது இந்த நாய், இவ்வளோ இது விலை அதிகமாச்சே, இது எப்படி உங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிதுன்னா முடிஞ்சு போச்சு. மறுநாளே அந்த நாயை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த திருஷ்டி வந்து அப்படி உயிர் ஜீவன்கள் மட்டும் இல்லாமல் திடப்பொருட்களுக்கும் உண்டு. நான் தான் சொன்னேன், காரு, பைக்கு, ஒரு ஒரு கடிகாரம், எதுவாக இருந்தால் திடப்பொருட்களாக இருந்தாலும் அதை பாதிக்க வைக்கக்கூடிய திருஷ்டின்னு ஒரு பெரும் நம்பிக்கை உண்டு எல்லாருக்கிட்டையும். அது வியாபாரம் சரி நல்லா போய்கிட்டு இருக்கும், நல்லா தான் போகும். நமக்கு வியாபாரம் பத்து வருஷமாக பண்ணிகிட்டு இருப்பாங்க, எந்த குறையும் இல்லாமல் வியாபாரம் பயணம் பண்ணிக்கிட்டே இருப்போம். திடீர்னு பார்த்தா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் வியாபாரம் குறையும். என்னன்னு பார்த்தா அதுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தா ஒரு திருஷ்டியின் அடிப்படை. இது வியாபாரம்ல எல்லாமே ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணால் இந்த மாதிரி திருஷ்டியில் நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதிலிருந்து நம்ம வெளிவர்றது எப்படி, அதை சரி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். திருஷ்டியை சரி பண்ணுறதுக்கு எந்திரங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நிறைய வஸ்துக்களெல்லாம் இருக்குது. வாசலில் கட்டுறதுக்கு எலுமிச்சம்பழம் கட்டுவாங்க, தேங்காய் கட்டுவாங்க, திருஷ்டிக்கு இருக்குது, ஏதோ ஏதோ நிறைய இருக்குது. அதில் நான் சொல்லக்கூடியது ஒரு ஒரு நல்ல ஒரு பொருள். இந்த நாட்டு மருந்து கடை இருக்கு இல்லையா, அந்த நாட்டு மருந்து கடையில் குடம் புளின்னு ஒரு புளி. இப்போ புளின்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம வந்து அந்த புளி இல்லை, மிருகம் அது இல்லை, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற புளி இருக்குது பாருங்கள் வீட்டில், புளிய மரம் புளி, அந்த மாதிரி குடம் புளின்னு ஒரு புளி இருக்குது. இது வந்து அதிகமாக கேரளாவில் பயன்படுத்துறது உண்டு இந்த புளியை.
இங்கேயும் கிடைக்குது. முதல்லலாம் ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் முன்னாடிலாம் அது கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டமாக இருந்தது. ரொம்ப சொல்லி வாங்கி வச்சதெல்லாம் இருக்குது. கேரளாவிலேருந்து வர்றவங்க கிட்ட சொல்லி வாங்கிட்டு வந்ததெல்லாம் இருக்குது. நான்லாம் அங்கே தெரிஞ்சவங்க சொல்லி இதை கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க, ஒரு அஞ்சு கிலோ வேணும் அப்படின்னு கேட்டதெல்லாம் இருக்குது. இப்போ இங்கே இங்கே கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஆன்லைனில் கூட கிடைக்கிறதா சொன்னாங்க. முன்ன கூட சமீபத்தில் ஒருத்தர்கிட்ட பேசும்போது கூட, சாமி நான் ஆன்லைனில் வாங்கியிருக்கேன் அப்படின்னு. ஆனால் நீங்கள் ஆன்லைனில் தெரியும். குடம் புளி அது பேர். ஆக்சுவலாக அது வந்து ஒரு பழம். எப்படி இந்த புளியம்பழமோ அது மாதிரி ஒரு பழம் தான் அது. அதுதான் இப்போ எப்படி புளியம்பழம் எப்படி புளியாக மாறுது, அது கெட்டு போகாமல் இருக்குது, அதே மாதிரி இது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இருக்கும். அந்த குடம் புளி வாங்கிக்கிங்க. அது இப்போ கிடைக்குது, நிறைய இடத்துல கிடைக்குதுன்றதுனால பெரிய விலையும் கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளிலோ இல்லை பெரிய கடைகள்லையோ அல்லது ஆன்லைன்லேயோ போட்டு வாங்கி வாங்கிங்க. அந்த குடம்புளி வாங்கிக்கிங்க, விலையும் பெரிய விலை கிடையாது. அது அதை எடுத்துங்க. ஒரு சிகப்பு கலர் துணி, நமக்கு இந்த ஜாக்கெட் பிட்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஜாக்கெட் பிட்டு துணி கூட ஒன்று வாங்கிக்கலாம். சிகப்பு கலரில் வேணும் அது. இந்த குடம்புளி தேவைக்கு எடுத்துங்க. நல்லா ஒரு ஒரு புளி எடுத்துங்க நல்லா இப்படி அது. அப்புறம் வந்து கல் உப்பு, சால்ட் இல்லை, கல் உப்பு, கல் உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துங்க. அதுக்கப்புறம் இந்த விரல் மஞ்சள்னு ஒரு மஞ்சள் இல்லை, நம்ம குழம்புக்கெல்லாம் பயன்படுத்துகிற மஞ்சள், அந்த மஞ்சளாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கஸ்தூரி மஞ்சளாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை தேய்ச்சி குளிக்கிற மஞ்சளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒன்று அதையும் எடுத்துங்க. இந்த மூணு பொருளும் வால் மிளகுன்னு ஒரு மிளகு இருக்கும், நாட்டு மருந்துகளில் கிடைக்கும் அது வால் மிளகு. அந்த வால் மிளகும் வாங்கிக்கிங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பும் இந்த குடம் புளியும் இந்த மிளகையும் போட்டு நல்லா ஒன்றோட ஒன்று கலந்துக்குங்க. நல்லா பிசைஞ்சுன்னா பிசைஞ்சு அது மாதிரி ஒரு நம்ம புளி மாதிரி தானே இருக்கும், அதோட கலந்துங்க. கலந்துட்டு அதை பட்டையாக தட்டி இந்த மஞ்சள் எடுத்து நடுப்புற வச்சு அதை நல்லா மூடிடுங்க. எது இந்த புளியாலேயே எப்படின்னு இந்த கொழுக்கட்டை செய்கிறாங்க இல்லையா, இல்லை இந்த போண்டா செய்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி புளி மேலே இருக்கணும், இந்த மஞ்சள் உள்ளுக்குள்ளே இருந்தோன்னு. இவ்வளோதான் விஷயம். நீங்கள் திறமையாக பார்த்து எப்படி செய்யணுமோ செய்துக்குங்க. அந்த மாதிரி பண்ணி முழுசாக நல்லா உருட்டி வச்சுருங்க. அந்த மஞ்சள் வந்து உள்ளே போயிடணும், வெளியில் இருக்கக்கூடாது. நல்லா உருட்டி வச்சுருங்க. பண்ணிவிட்டு வால் மிளகு போட்டிங்க, உப்பு போட்டிங்க, அதான் கல் உப்பு போட்டாச்சு. இந்த குடம்புளியில் வச்சு பண்ணிவிட்டு இந்த மஞ்சளையும் உள்ளே வச்சு டைட் பண்ணி அதை என்ன பண்ணுங்கள், எடுத்து இந்த சிகப்பு துணியில் கட்டி நீங்கள் உங்களுடைய வியாபார ஸ்தலத்துடைய வாசலில், அதாவது இப்போ கடைனா கடை வாசலில், கம்பெனினா கம்பெனி, இந்த மாதிரி இடத்துல கட்டலாம். வீடுனா வீட்லேயும் வீட்டுக்கும் பண்ணிக்கலாம், வீடுனா வீட்டு வாசல்லையும் கட்டிக்கலாம். இப்படி உங்களுக்கு எங்கே தேவையோ அங்கே அதை கட்டிக்கங்க. வாகனங்களிலையும் கட்டிக்கலாம். உங்களுக்கு வாகனத்தில் கட்டணும்னா வாகனங்கள்லையும் எங்கேயாவது கட்ட வச்சுன்னா, இப்போ இப்போ லாரி வச்சுருக்கிறாங்க, அடிக்கடி ரிப்பேர் ஆகுது, இல்லை நான் வந்து வாடகை வண்டி வச்சுருக்கிறேன், அதில் அப்பப்போ ரிப்பேர் வந்துடுது அப்படின்னா எங்கே வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு சௌகரியப்படுத்தினா நீங்கள் எடுத்து கட்டிக்கலாம். வீட்டுக்கு வாசலில், கடைக்கு வாசலில், வியாபார ஸ்தலங்களுக்கு வாசலில், கம்பெனின்னா கம்பெனிக்கு வாசலில், சில பெரிய பெரிய மிஷினரியில் கூட தொங்க விட்ருப்பாங்க கட்டி, அது மாதிரி கூட தொங்க விட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அதை அப்படி பயன்படுத்தலாம் திருஷ்டியை தடுக்கிறதுக்கு. எதுக்குன்னா இதுக்கு திருஷ்டி தடுக்கிற சக்தி உண்டு. இதை என்ன பண்ணுங்கள், நீங்கள் வச்சுட்டு ஒரு ஒரு மூணு மாதம்தான் அது வச்சுருக்கணும். மூணு மாதம் கழித்து அதோடைய பவர் போயிடும். நீங்கள் எடுத்துகிட்டு திரும்பி இன்னொன்று செய்துங்க. பெரிய விலை இல்லை அப்படிங்கிறதுனால தாராளமாக இதை எடுத்து செய்யலாம். இதை அப்படியே இன்னொன்று பண்ணலாம். இந்த இப்போ நான் சொன்ன இந்த இதெல்லாம் பண்ணி வீட்டை நல்லா சுற்றி, நான் சொல்கிறது கட் கட்டுறது தனி, நீங்கள் கட்டுறதுன்றது தனி, அதை நம்ம செஞ்சு சிவப்பு துணியில் போட்டு கட்டுறதுங்கிறது தனி, அதை பண்ணிக்கிங்க. சந்தர்ப்பத்தில் கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதே பொருளை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கின்னு அதை கொண்டு வீடெல்லாம் சுற்றி சுற்றி வீட்டெல்லாம் இப்போ நம்ம நமக்கு உப்பு சுற்றி போடுவாங்க இல்லையா, அது மாதிரி வீட்டுக்குள்ளே கம்பெனியாக க மிஷின்லாம் சுற்றி வெளியில் வச்சு ஒரு கற்பூரத்தில் ஏற்றி நெருப்பு படுற மாதிரி ஏற்றி விட்டுட்டு, அது எரியாது, நெருப்பு படுற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த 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 தற்போதைக்கு இருக்கிற திருஷ்டி கூட போயிடும். கட்டி தொங்க விடுறது தனி. நீங்கள் மூணு மாதம் கழிச்சு கழட்டும் போது அப்படிலாம் சுற்றக்கூடாது, கழட்டினா தூக்கி போய் போட்டுடணும். ஏன்னா அதில் நிறைய திருஷ்டிகள் ஏறி இருக்கும். இது தனியாக நீங்கள் செய்துக்கிற ஒரு விஷயந்தான் இது. இந்த நம்ம ஒரு உருண்டையாக பிடிச்சி ஒரு கற்பூரத்தை வச்சு ஏற்றி கற்பூரத்தை ஏற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா அதுவும் திருஷ்டி எடுத்துக்க தான். இந்த குடம்புளின்றது அது வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கிங்க. இந்த புளியில் செய்தோம்னா திருஷ்டிகள் உடையும், திருஷ்டிகள் விலகும். இதையே இன்னொன்றும் செய்யலாம். இந்த இந்த குடம்புளியை தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இதே தான் எப்படின்னா மஞ்சள் மட்டும் வேண்டாம், மஞ்சள் தூளாக போட்டுடணும். போட்டுட்டு இதே குடம்புளி, உப்பு, வால் மிளகு, வால் மிளகை உடச்சிக்குங்க. நம்ம முழுசாக பண்ணும்போது அது வேணும். தண்ணியில் பண்ணி பண்ணும்போது வால் மிளகை உடச்சி போட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு அந்த தண்ணியை எடுத்து வீடு பூரா தெளித்து விட்டாலும் திருஷ்டிகள் விலகும். குடம்புளியை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்தால் நமக்கு திருஷ்டியெல்லாம் போயிடும். மனிதர்கள் நம்ம நமக்கு வந்து திருஷ்டியாக இருக்குது, குழந்தைக்கு திருஷ்டியாக இருக்குன்னா மேலே தெளிச்சு விடலாம், நம்ம மேலேயும் தெளிச்சிக்கலாம், சுற்றியும் போடலாம். அந்த குடம்புளியை வச்சு நான் சொன்னது வால் மிளகு, உப்பு, கல் உப்பாக இருக்கணும். இது இதை பண்ணால் திருஷ்டி எதில் இருந்தாலும் அது குறையுங்கிறது பெரும் நம்பிக்கை. இந்த முறையை நீங்கள் செய்து ஒரு திருஷ்டியை போக்கிக்கிறதுக்கு ஒரு சிறந்த வழியாக இருக்கும். உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகம் அடியன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.